வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. என் பேர் பிரவீன். நான் சேலம் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கேன். இந்த 3 நாள் பிரம்மஞான கிளாஸ் பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சின்னதாக பேசிடுறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க, கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடுறேன். எனக்கு விஎஸ்பிலேருந்து ஆசிரியர் கிடச்சாங்க. ஆசிரியர் வந்து கிடச்சுன்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு நான் நன்றி சொல்லியிருக்கிறேன். வாழ்க வளமுடன். அந்த ஆசிரியர் கிடச்சதுனால நான் தீட்சை பெற்றேன். தீட்சை பெற்றதுக்கப்புறம் நான் தியானம் பயிற்சி எல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தேன். செஞ்சுட்டு வந்தபோது காயகல்ப பயிற்சி, அகத்தாய்வு எல்லாம் எனக்கு கொடுத்தாங்க. காயகல்ப பயிற்சினால் நான் முழுமையாக அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அகத்தாய்வு பயிற்சி நான் செய்யும் போது எனக்கு அது அகத்தாய்வு பயிற்சி செய்யும் போது எனக்கு வாழ்வில் நல்ல மாற்றங்கள் வந்துச்சு. அதுக்கப்புறம் விஎஸ்பிலேயே வந்து பிரம்மஞானம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அங்கே தான் போய் பார்ப்போமே எப்படி தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரம்மஞான ஃபஸ்ட்டு முன்னாடி ஒரு டைம் அட்டன் பண்ணியிருக்கேன். இது செகண்ட் டைம். ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணும்போது இங்கே ஏதோ வந்தோம், ஏதோ ஜாலியாக இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 நாள் முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் ஊரில் இருக்கலாம் கேட்டபோது, என்னப்பா ஆலியார்லாம் போயிட்டு வந்திருக்கு போல, ஆலியார் போயிட்டு வந்து என்ன பிரம்மஞானம்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன்னு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் சொன்னது, ஆமாங்க அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கேன். அங்கே ஃபஸ்ட்டு என்னோடய ரீசன் என்னென்னா, 3 வேளை ஃபஸ்ட்டு சாப்பாடு, அது செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் தூங்குற இடம், அது சொல்லவே முடியாது, அவ்வளோ பெரிய அற்புதமான இடம். அதை நல்லா அனுபவித்தேன். வெளியே இருக்கிற ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்லா இடங்க, இயற்கை காட்சிகள், அதனால் அங்கே போயிட்டு வந்தேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். என் கூட வந்த அன்பர்கள் பிரம்மஞானத்தை பற்றி வேற மாதிரி பேசும்போது எனக்கே ஒரு மாற்றம் தெரிஞ்சிச்சு. ஓ, அங்கே பிரம்மஞான கிளாஸில் இப்படி இருந்திருக்கே, நான் அதை வந்து அட்டன் பண்ணாமல் வந்துட்டேனே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எனக்குள்ளே வந்துச்சு. அதனால் இப்போ நான் மன்றத்து மூலிமா வந்திருக்கேன். இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான் யார், நான் எதற்கு வந்திருக்கோம், எப்படி வந்திருக்கோம் அப்படிங்கிறத நான் முழுமையாக தெரிஞ்சிருக்கிறேன். கடவுள்னா என்ன அப்படின்னு நான் தெரிஞ்சிருக்கிறேன். கடவுள் வந்து தூசிலையும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார்னு தான் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இங்கே வந்து தான் நான் தெரிஞ்சிருக்கேன். இந்த முழுமையாக இங்கே வந்து தான் கடவுள் எப்படி இருப்பாருங்கிறத நான் முழுமையாக உணர்ந்துட்டேன். உணர்ந்து நேற்று கூட ஐயா கிளாஸ் எடுத்தார், செயல் விளைவு தத்துவம் அப்படின்னு எடுத்தார். இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி நல்லது செஞ்சிருப்போமோ தீமை செஞ்சிருப்போம் அது நம்மளுக்கு தெரியல. ஆனால் இனிமேல் நம்ம செய்ய வர்றது போகிறது நல்லதாகவே இருக்கும்னு நினச்சி இனிமேல் நம்ம நல்லது செஞ்சோமா நல்ல விளைவுகளாக கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த தத்துவத்தையும் நான் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு தனி மனிதன் அமைதியாக இருந்தால் இந்த உலக அமைதி தானாகவே கிடைக்கும் அப்படிங்கிறத நான் முழுமையாக உறிஞ்சிக்கிட்டேன். நானும் அமைதியாக இருப்பேன், என் கூட இருக்கிறவங்களும் அமைதியாக இருக்க முயற்சி செய்வேன் அப்படிங்கிறதோட ஒரு எண்ணத்தோடு நான் இருக்கேன். நான் இனிமேல் எங்கள் ஊருக்கு போய் போய் இப்படி தான் பிரம்மஞானம் இருந்துச்சு, இப்படி தான் இருந்துக்குன்னு நான் சொல்ல போகிறேன். நீங்களும் சொல்லணும் அப்படிங்கிறத நான் மகிழ்ச்சியோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு தொண்டு செய்யுங்க. தொண்டு செய்தால் கொண்டு வந்த பாவமும் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாவத்தை நம்ம தீக்கி முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது மனவளக்கலை பெற்ற நாமாக இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். பேச அழைப்பு நன்றிகள். வாழ்க வளமுடன்.